சூரிய கிரகணத்தால் கனேடியர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பு, மருத்துவர்களின் அதிர்ச்சி தகவல். கனடாவில் சூரிய கிரகணத்தை நேரடியாக பார்த்தவர்களுக்கு கண் உபாதைகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் கியூபெக் மற்றும் ஒன்டாரியோ ஆகிய மாகாணங்களில் இந்த பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. சூரிய கிரகணம் காரணமாக கண் பாதிப்புகளை எதிர்நோக்கிய 160 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. கடந்த 8ஆம் திகதி கனடாவில் சூரிய கிரகணம் தென்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சிலருக்கு நிரந்தர பார்வை குறைபாடு ஏற்படக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் கண் மருத்துவ துறைசார் அலுவலர்கள் அமைப்பு தெரிவித்துள்ளது. விழித்திரை வீக்கம், உலர் கண்கள் போன்ற கண் பாதிப்பு ஆகிய பிரச்சினைகளால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். நாட்டின் அநேக பகுதிகளில் சூரிய கிரகணம் தென்பட்ட போது மிகவும் பாதுகாப்பான வழிமுறைகளை பின்பற்றி அதனை பார்வையிட்டுள்ளனர். இதனால் ஆபத்துக்கள் குறைவாக பதிவாகியிருந்தது. எனினும் சில இடங்களில் சூரிய கிரகணத்தை சிலர் பாதுகாப்பற்ற வழிமுறைகளை பயன்படுத்தி பார்வையிட்டதால் கண் பாதிப்புகள் பதிவாகியுள்ளன.